ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Kojic Glow Gold Skin Lightening Cream பற்றி ஒரு ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். இந்த க்ரீம் வந்து எது எதுக்கெல்லாம் ஒர்க் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபேஸில் பார்த்தீங்கன்னா பிக்மெண்டேஷன், கரும்புள்ளிகள், அப்புறம் பார்த்தீங்கன்னா முக சுருக்கம், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஃபேஸில் அங்கங்கே பிளாக்காக இருக்கும், இல்லைனா அப்படியே ரெட்டாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த க்ரீம் வந்து சூப்பராக சூட் ஆகுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேஸில் வந்து நம்ம வெயிலில் போய்ட்டு இருந்தோம்னா ஃபேஸ் வந்து டேன் ஆகலாங்க. அந்த டேனை வந்து இந்த க்ரீம் யூஸ் பண்ணுறப்ப ரிமூவ் பண்ணும். அது மட்டும் இல்லை, கரும்புள்ளி எல்லாமே இந்த க்ரீமை யூஸ் பண்ணுறப்ப எல்லாமே அதுக்கு எல்லாமே ஒரு 2 வீக்லலாம் நம்மளுக்கு எல்லா ஃபேஸில் உள்ள எந்த ஒரு பிக்மெண்டேஷன் எதாக இருந்தாலுமே நம்மளுக்கு வந்து போய் நல்லா ஈவன் டோனாக ஆயிரும். ஃபேஸு ரொம்ப நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். இது வந்து லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ் யார் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த க்ரீம் வந்து இது இதில் மெயினான இன்க்ரீடியன்ஸ் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, விட்டமின் சி, அப்புறம் பார்த்தீங்கன்னா கோஜிக் ஆசிட், அப்புறம் மல்பரி எக்ஸ்ட்ரஸ் எல்லாமே இருக்குது. எல்லா இதுவுமே ரொம்ப நல்ல ஒரு இன்க்ரீடியன்ஸ் தாங்க. நம்ம ரொம்ப கெமிக்கல் எதுவுமே இல்லாத ஒரு இன்க்ரீடியன்ஸ் தான். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த க்ரீம் வந்து ஆன்லைனில் கிடைக்கிது, வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். எந்த ஒரு க்ரீமுமே நம்ம ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணுறப்ப அப்படியே ஃபேஸில் போடவே கூடாது. ஃபஸ்ட்டு நெக்கில் போட்டு செக் பண்ணி பார்க்கணும். ஏதாவது ப்ராப்ளம்ஸ் ஏதாவது வருதா பார்த்துட்டு ஓகே ஆச்சுன்னா நீங்கள் ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. இந்த க்ரீம் வந்து நம்ம நைட்டு அப்ளை பண்ணால் ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் நைட்டே யூஸ் பண்ணிக்கலாம். நைட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு இந்த க்ரீமை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா விதமான ஸ்கின்னுக்குமே சூப்பராக சூட் ஆகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு லைட்னிங், ஒயிட்னிங், எந்த ஒரு அந்த மாதிரி ஃபேஸை வந்து நல்லா பிரைட்னிங் ஆக்கிறதுக்கும் லைட்னிங் ஆக்கிறதுக்கும் மெயினாக வந்து நம்மளுக்கு கோஜிக் ஆசிட் கண்டிப்பாக தேவைப்படும். அந்த ஒயிட்னிங் க்ரீம் எல்லா க்ரீம்லேயுமே கோஜிக் ஆசிட் இருக்கும். அதனால் எந்த ஒரு சைட் எஃபெக்ட் எதுவுமே வராதுங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். இது அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து நீங்கள் ரெகுலராக அதுக்கே அடிமையாயிடக்கூடாதுங்க. இப்போ ஒரு டைம் வீக்லி 1-2 டைம்ஸ் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். அப்போ அப்படி பண்ணிங்கன்னா நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ண தேவையில்ல. நம்ம பிக்மெண்டேஷன் எல்லாம் போனாவே நீங்கள் நிறுத்திக்கலாம். ரெகுலராக யூஸ் பண்ணிங்கன்னா அது ரெகுலராகவே யூஸ் பண்ண வேண்டியது இருக்கும். பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.